நியூயார்க் ராக்சஸ்டர் பல்கலை இந்துத்துவ பேராசிரியர் டாக்டர் டக்ளஸ் புரூக்ஸ். இவரது தலைமையில் 22 பேர் இந்து கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ள தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இங்குள்ள புகழ்பெற்ற கோவில்களை 14 நாட்கள் பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்ய உள்ளனர். சென்னையில் இருந்து கிளம்பிய அமெரிக்கர்கள் சிதம்பரம், கும்பகோணம் கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு வந்தனர். கோவிலில் உள்ள ரௌத்ர துர்க்கை சன்னதியில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அவர்கள் வெளியே வந்தபோது சிவனடியார் ஒருவர் தேவார பாடலை அவர்கள் முன் பாடினார். அதனை மெய்மறந்து ரசித்து கேட்டனர்.
தருவானை போகமும் திருவும் புணர்வானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை வயற்பழனத்து அணி ஆரூரனை மறக்கலுமாமே. பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கு செல்கள் வீழ வேண்டில் சொல்லுகேள் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் ஒரு துணையும் நீயே என்றும் உனையலால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் உற்றரவு கச்சார்த்த புனித என்றும் பொழில் ஆரூரா ஆரூரா என்றென்றே போற்றானில்லே. ஆரூரா
Arura. Arura is a
தமிழகத்தின் பாரம்பரிய உடையான வேட்டி புடவை அணிந்து நெற்றியில் திருநீறு பூசி அமெரிக்கர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
இவங்க 22 பேர் சென்ற பேர் கொண்ட குழு அமெரிக்காவிலிருந்து டாக்டர் டக்ளஸ் புரூக்ஸ்ன்ற ஒரு தலைமையில் அங்கே ஹிந்துயிசம் படிக்கிறாங்க. நியூயார்க் ஸ்டேட்டில் ராச்செஸ்டர் யூனிவர்சிட்டியில் அவர் ஹிந்து ப்ரொஃபஸராக இருக்கிறாரு. அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஒரு 22 பேர் கொண்ட குழு இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களை சுற்றி பார்க்க வந்திருக்கிறாங்க. இவங்களை நான் சென்னையிலேருந்து அழைச்சிட்டு வந்து இவங்களுடைய ஏற்பாடுகளை, பயண ஏற்பாடுகளை நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். என் பேர் ஜெகநாத் பாபு. இந்த 22 பேரும் ஹிந்துயிசம் படிக்கிறது மட்டும் இல்லை, அதை ஃபாலோவும் பண்ணுறாங்க. இதில் நிறைய பேர் ஹிந்துவாகவே வாழ்கிறாங்க. இங்கே உள்ள கோயில்கள் பல கோயில்களை சுற்றி பார்க்குறோம். சென்னையிலேருந்து ஆரம்பித்து சிதம்பரம், கும்பகோணமில் உள்ள கோயில்கள், இப்போ இங்கே வந்து தியாகராயர் தரிசனத்தை பார்க்கறதுக்காக சாயரட்சை பூஜை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்திருக்காங்க. இந்த சாயந்தரம் சாயரட்சை பூஜையை பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்தது நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போய் அப்புறம் மதுரை திரும்ப வந்து மதுரையிலேருந்து சென்னை போய் இந்த இந்த பயணத்தை முடிக்கிறோம். இது வந்து ஒரு சுற்றுலாவாக இல்லாமல், இது ஒரு இன்ப சுற்றுலாவாக இல்லாமல், இதை வந்து ஒரு கோயில் பார்க்கக்கூடிய நோக்கத்தோடு இவங்க முழுமையாக ஈடுபட்டு இந்திய பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஒவ்வொரு கோயில்களிலும் தரிசனம் பண்ணிட்டு பார்த்துட்டு போகிறாங்க. திருவாரூர் வந்து அந்த தியாகேசரை பார்க்கணுன்றது இது முதல் கோவில். அண்ட் கோவில்னு கூப்பிட்டாலே வந்து சிதம்பரமும் திருவாரூரும் தான். இந்த இரண்டு இடங்களில் தான் வந்து கடவுளை வந்து ராஜான்னு அழைக்கிறோம். இதை வந்து முழுமையாக இவங்க படித்து முழுமையாக இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலை பார்த்தே ஆகணுன்ட்டு, அதுலேயும் இந்த சாயரட்சை பூஜைன்றது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை கண்டிப்பாக பார்த்தாகணுன்னு இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அண்ட் தரிசனமும் ரொம்ப நல்லா நடந்தது. ஏன்னா கோயிலில் உள்ள அத்தனை பேரும் பொதுமக்களும் சரி, மற்றும் அர்ச்சகர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகளும் சரி, எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை முன்னாடி உட்கார வச்சு எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒரு இன்பம், ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது அமைந்தது. மிகவும் ஒரு அழகான ஒரு தரிசனம் கிடைச்சிது எங்களுக்கு.